Welcome to Jeni Crime Cuts. தன்னோட சொந்த கிராமத்துக்கு வந்து திருவிழால என்ஜாய் பண்ணிட்டு இருந்த ஒரு லேடி ஈவினிங் டைம்ல வீட்டை விட்டு வெளியில கிளம்புறாங்க. அப்படி வெளியில கிளம்புன அந்த லேடி நைட் ஆகியும் வீட்டுக்கு வராததுனால பல இடத்துல தேடி இருக்காங்க. கடைசியா ரோட்ல ரத்த வெள்ளத்துல இருந்த அந்த லேடிய போலீஸ் சடலமா மீட்டிருக்காங்க. திருவிழாக்கு வந்த அந்த லேடி யாரு, வந்த இடத்துல அந்த லேடிக்கு என்னாச்சு, இந்த கொடூரத்தை செஞ்ச அந்த கில்லர் யாரு, கில்லரோட மோட்டிவ் என்ன அப்படிங்கிற பல ஷாக்கிங்கான விஷயத்தை பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி கிரைம் கேசஸ் பத்தி தெரிஞ்சுக்க நினைக்கிறவங்க உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்ம சேனலை Subscribe பண்ணி லைக் பண்ணுங்க. நிறைய பேரு லைக் பண்ணாமலேயே வீடியோ பாக்குறீங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். சோ எல்லாரும் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. மே பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஹைதராபாத்ல சாஃப்ட்வேர் இன்ஜினியரா ஒர்க் பண்ற மோகன் ரெட்டி தெலுங்கானா ஜில்லல்பாடு கிராமத்தை சேர்ந்த ராதாவை பல வருஷத்துக்கு முன்னாடியே மேரேஜ் பண்ணிருக்காங்க. இந்த தம்பதிக்கு ரெண்டு பசங்க இருக்கிறனால இவங்களோட லைஃப் ரொம்பவே சிறப்பா போயிட்டு இருந்திருக்கு. பல வருஷ திருமண வாழ்க்கைய வெற்றிகரமா கடந்த இந்த தம்பதிகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பா இருந்திருக்காங்க. இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில தன்னோட சொந்த கிராமத்துல திருவிழா நடக்கிறதா ராதா தன்னோட ஹஸ்பண்ட் கிட்ட சொல்றாங்க. ஒர்க் பிஸில இருந்த மோகன் நம்மளோட ரெண்டு பசங்களையும் கூட்டிட்டு திருவிழாக்கு போ, என்னால வர முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஊருக்கு போக ஹஸ்பண்ட் பெர்மிஷன் கொடுத்ததுனால ராதாவும் ரொம்பவே சந்தோஷமா மே பதினொன்னாம் தேதி தன்னோட தாய் வீட்டுக்கு கிளம்புறாங்க. இப்போ திருவிழாக்கு போன ராதா பல நாள் கழிச்சு பாக்குற தன்னோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் இவங்க எல்லார்கிட்டையும் சந்தோஷமா சிரிச்சு பேசி திருவிழாவை என்ஜாய் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இப்படி சில நாட்கள் அந்த கிராமமே அமர்க்களமா இருந்த இந்த டைம்ல சரியா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே பதினேழாம் தேதி ராதா தன்னோட ரெண்டு பசங்களையும் தன்னோட தாய் வீட்டுல விட்டுட்டு ஈவினிங் டைம்ல வெளியில கிளம்புறாங்க. வெளியில போன ராதா ரொம்ப நேரமாகியும் திரும்ப வீட்டுக்கு வரல. இதனால ராதாவோட பேரண்ட்ஸ் கொஞ்சம் பதட்டப்பட ஆரம்பிக்கிறாங்க. ராதா வெளியில போகும்போதே இருட்டுறதுக்குள்ள திரும்ப வீட்டுக்கு வந்துருவேன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அப்படி இருக்கும்போது பொழுது நல்லா இருட்டியும் கூட ஏன் இன்னும் ராதா வீட்டுக்கு வரல, அவளுக்கு என்னாச்சுன்னு தெரியலையேன்னு நினைச்சுக்கிட்டே ராதாவுக்கு கால் பண்றாங்க. ஆனா நாட் ரீச்சபிள்னு வந்ததுனால அந்த பேரண்ட்ஸ்க்கு என்ன பண்றதுன்னே தெரியல. இந்த டைம்ல ராதாவோட ரெண்டு பசங்களும் அம்மாவை எங்க, அம்மா எப்ப வருவாங்கன்னு தன்னோட பாட்டி கிட்ட கேட்டுட்டே இருந்திருக்காங்க. இப்போ ராதாவை பல இடத்துல தேடினதுக்கு அப்புறம் இனியும் டைம் வேஸ்ட் பண்ண வேணான்னு நினைச்சு டைரக்டா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் ஈவினிங் டைம்ல வீட்டை விட்டு வெளியில போன தன்னோட பொண்ணு நைட் ஆகியும் வீட்டுக்கே வரலன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்றாங்க. இப்போ போலீஸ் உடனடியா ராதாவோட மொபைல் சிக்னலை வச்சு அந்த லேடி இருக்கிற இடத்துக்கு போறாங்க. அந்த இடம் அந்த கிராமத்துக்கு அவுட்டர்ல இருக்கிற ஒரு சாலையை காட்டியிருக்கு. சோ போலீஸ் உடனடியா ஆள் நடமாட்டம் அதிகம் இல்லாத இருட்டான அந்த பகுதிக்கு போய் பார்க்கும்போது அந்த இடத்துல காணாம போன ராதாவோட இறந்த சடலம் இருந்திருக்கு. அந்த லேடியோட உடம்புல கார் ஏறி இறங்குன தடம் இருந்திருக்கு. ஒருவேளை வீட்டுக்கு வர்ற வழியில ராதாவுக்கு ஆக்சிடென்ட் ஆகியிருக்குமோன்னு போலீஸ் திங்க் பண்றாங்க.
ஆனா ராதாவோட இறந்த உடலை பார்க்கும்போது ஆக்சிடென்ட் ஆன மாதிரியே தெரியல. ஏன்னா அந்த லேடியோட முகத்தை யாரோ கல்லால அடிச்ச மாதிரி இருந்திருக்கு. அப்படின்னா இது பக்காவா ஸ்கெட்ச் போட்டு பண்ணின கொலைதான்னு கன்ஃபார்ம் பண்றாங்க. இப்போ ராதாவோட பேரண்ட்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, இது கொலையா இருந்தா கண்டிப்பா இந்த கொலைய காசிரெட்டி தான் பண்ணிருக்கணும். சோ அவனை சீக்கிரம் அரெஸ்ட் பண்ணி தண்டனை வாங்கி கொடுங்கன்னு சொல்லி அழ ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ யார் இந்த காசிரெட்டி, அந்த நபருக்கும் ராதாவுக்கும் என்ன சம்பந்தம், காசிரெட்டி எதுக்காக ராதாவை கொலை பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்க போலீஸ் அவங்களோட இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்றாங்க. ஹைதராபாத்ல இருக்கிற ராதாவுக்கு காசிரெட்டிய ரொம்ப நல்லாவே தெரியும். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் சின்ன வயசுல இருந்து க்ளோஸ் ஃப்ரெண்டா இருந்திருக்காங்க. க்ளோஸ் ஃப்ரெண்டா இருந்த இவங்க ரெண்டு பேரும் மேரேஜ் ஆனதுக்கு அப்புறமும் கான்டாக்ட்ல இருந்து ஒருத்தரை ஒருத்தர் நலம் விசாரிக்கிறது வழக்கமா இருந்திருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில காசிரெட்டி தான் வேலை பார்க்குற சாஃப்ட்வேர் கம்பெனிக்கு வேலைக்கு போறதை ஸ்டாப் பண்ணிட்டு சொந்தமா தொழில் வைக்கலான்னு முடிவு பண்றாங்க. சொந்தமா தொழில் வைக்கணும்னா அதிக பணம் செலவாகும். அந்த பணத்தை யார்கிட்ட கேட்கன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது ராதாவோட ஞாபகம் வந்திருக்கு. சோ உடனடியா ராதா கிட்ட போய், எனக்கு சொந்த தொழில் வைக்க எண்பது லட்சம் பணம் வேணும், நீ சும்மா அந்த பணத்தை தர வேணாம், நானும் இந்த தொழிலுக்காக லட்சக்கணக்கான பணத்தை முதலீடு பண்ண போறேன். சோ வர்ற லாபத்துல நான் உன்கிட்ட வாங்கின கடனையும் அடைச்சிருவேன், இது மட்டும் இல்லாம வர்ற லாபத்துல உனக்கு ஷேரும் தரேன்னு சொல்லி ஆசை வார்த்தையை சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட ராதா எண்பது லட்சம் பணத்தை ரெடி பண்ணி கொடுத்தா நமக்கு ஷேரும் கிடைக்கும், இந்த தொழிலை வச்சு கோடிக்கணக்கான பணத்தையும் சம்பாதிச்சிடலான்னு நினைச்சு தன்னோட ஹஸ்பண்ட் மோகன் ரெட்டி கிட்ட இத பத்தி பேசியிருக்காங்க. ஷேர் கிடைக்கிறதுனால மோகன் ரெட்டியும் இந்த முடிவுக்கு ஓகே சொன்னது மட்டும் இல்லாம ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எண்பது லட்சம் ரூபாய் பணத்தை ரெடி பண்ணி கொடுத்திருக்காங்க. ஆனா காசிரெட்டி ஆரம்பிச்ச இந்த தொழில்ல எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் எதுவும் கிடைக்கல. லாபத்துக்கு பதிலா நஷ்டம் தான் அதிகமாகிட்டே இருந்திருக்கு. அந்த நஷ்டத்தை சரி செய்யறதுக்காக பல பேர்கிட்ட கடனை வாங்கினது மட்டும் இல்லாம பேங்க்லயும் லோன் எடுத்திருக்காங்க. எப்படியாவது இந்த தொழிலை நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும்னு நினைச்சு அவங்க எடுத்து வச்ச ஒவ்வொரு முயற்சியும் ஏமாற்றத்தை தான் கொடுத்திருக்கு. அதாவது காசிரெட்டி புதுசா ஆரம்பிச்ச அந்த தொழில்ல சுத்தமா லாபமே இல்லை. அதனால அந்த தொழிலை கைவிடக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காரு. ஆக மொத்தம் அந்த தொழிலால காசிரெட்டிக்கு ஒரு கோடிக்கும் அதிகமாவே நஷ்டம் ஏற்பட்டிருக்கு. இந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்ச ராதாவோட ஹஸ்பண்ட் தன்னோட ஒய்ஃப் கிட்ட, ஒன்ன நம்பிதான் எண்பது லட்சம் ரூபாய் பணத்தை கொடுத்தேன், ஆனா நீ எல்லா பணத்தையும் உன்னோட ஃப்ரெண்டு கிட்ட கொடுத்துட்டு இப்படி ஏமாந்து நிக்கிற, நீ என்ன பண்ணுவியோ தெரியாது, இப்பவே போய் கொடுத்த பணத்தை திரும்ப வாங்கிட்டு வான்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட ராதா உடனடியா காசிரெட்டியோட வீட்டுக்கு போய் கடனா கொடுத்த எண்பது லட்சம் ரூபாய் பணத்தை திரும்ப கொடுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆனா காசிரெட்டியால அவ்வளோ பணத்தை ரெடி பண்ணி கொடுக்க முடியல. கொஞ்சம் டைம் கொடுத்தா கடனா வாங்கின பணத்தை கொஞ்சம் கொஞ்சமா அடைச்சிருவேன்னு சொல்லி கெஞ்சிருக்காங்க. இப்படியே பல மாசங்கள் தான் கடந்து போயிட்டு இருந்ததே தவிர காசிரெட்டி தான் வாங்கின கடனை அடைக்கவே இல்லை. இதனால மறுபடியும் ராதா காசிரெட்டியோட வீட்டுக்கு வந்து அடிக்கடி பணத்தை கேட்டுட்டே இருந்திருக்காங்க. இப்படிப்பட்ட இந்த டைம்ல தான் தன்னோட சொந்த கிராமத்துக்கு போன ராதா அவங்களோட கிராமத்துக்கு போற சாலையில வச்சு கொடூரமா கொலை செய்யப்பட்டிருக்காங்க.
இந்த விஷயத்தை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட போலீஸ் காசிரெட்டி கிட்ட இன்வெஸ்டிகேட் பண்ண அந்த நபரோட வீட்டுக்கு போயிருக்காங்க. ஆனா அந்த நபர் வீட்டுல இல்லாம வேறொரு பகுதியில தலைமறைவா இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் தெரிய வருது. சோ காசிரெட்டி தான் ராதாவை கொலை பண்ணிருக்கணும்னு கன்ஃபார்ம் பண்றாங்க. இந்த டைம்ல போலீஸ் ராதாவோட மொபைலை செக் பண்ணி பார்க்கும்போது கடைசியா காசிரெட்டி ராதாவுக்கு ஒரு மெசேஜ் பண்ணிருக்கான். அந்த மெசேஜை பார்த்ததுக்கு அப்புறம் தான் ராதா தன்னோட வீட்டுல இருந்து வெளியில கிளம்பியிருக்காங்க. சோ போலீஸ் அந்த மெசேஜ் வந்த அந்த மொபைல் நம்பர் யாரோடதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த மொபைல் நம்பரை ட்ராக் பண்ணும்போது அந்த மொபைல் ஹைதராபாத்தை சேர்ந்த ஒரு கரும்பு வியாபாரியோடதுன்னு தெரிய வருது. இப்போ உடனடியா ஹைதராபாத்துக்கு போன போலீஸ் அந்த கரும்பு வியாபாரி கிட்ட ஒரு போட்டோவை காமிச்சு இந்த நபர் உங்களோட கடைக்கு வந்தாங்களான்னு கேக்குறாங்க. உடனே அந்த கரும்பு வியாபாரி இந்த போட்டோல இருக்கிற நபர் என்னோட கடைக்கு வந்து தன்னோட மொபைல் ஒர்க் ஆக மாட்டேங்குது, அதனால உங்க மொபைலை யூஸ் பண்ணிட்டு தரவான்னு கேட்டாங்க. நானும் என்னோட மொபைலை கொடுத்தேன். அந்த மொபைலை வாங்கின அந்த நபர் ஆல்ரெடி கையில வச்சிருந்த ஒரு சிம் கார்டை போட்டு கொஞ்ச நேரம் யூஸ் பண்ணிட்டு இங்க இருந்து கிளம்பிட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதை வச்சு பார்க்கும்போது கில்லர் எந்த விதத்திலையும் தான் மாட்டிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பக்காவா பிளான் பண்ணி தான் இந்த கொலையை பண்ணிருக்கான்னு தெரிய வருது. இது மட்டும் இல்லாம மே பதினேழாம் தேதி ராதாவுக்கு மெசேஜ் பண்ணின காசி ரெட்டி தர வேண்டிய பணத்துல ஒரு பகுதியை தர்றேன், சோ கனிகிரி பக்கத்துல இருக்கிற பாமூர் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துருன்னு சொல்லியிருக்காங்க. இதனால போலீஸ் பாமூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கிற எல்லா சிசிடிவி ஃபுட்டேஜையும் செக் பண்ணி பாக்குறாங்க. அப்படி செக் பண்ணும்போது கடைசியா ராதா அங்க வந்த ஒரு ரெட் கலர் கார்ல ஏறி இருக்காங்க. ஆனா அந்த கார்க்குள்ள ஏறுறதுக்கு முன்னாடி அந்த காரை ஓட்டுன அந்த நபர்கிட்ட சில வார்த்தைகளை பேசினதுக்கு அப்புறம் தான் அந்த காருக்குள்ள ஏறி இருக்காங்கன்னு தெரிய வருது. சோ போலீஸ் அந்த ரெட் கலர் காரோட நம்பர் பிளேட்டை வச்சு இந்த கார் யாரோடதுன்னு விசாரிக்கிறாங்க. அப்படி விசாரிக்கும் போது அந்த கார் வாடகை கார் அப்படின்னும் மே பதினேழாம் தேதி அந்த காரை யாரோ ஒரு நபர் வாடகைக்கு எடுத்திருக்காங்கன்னு தெரிய வருது. இதனால போலீஸ் அந்த காரை வாடகைக்கு எடுத்த அந்த நபரோட பேரு, மொபைல் நம்பர் இப்படின்னு எல்லா டீடைல்ஸையும் கலெக்ட் பண்றாங்க. இப்போ கில்லருக்கு எதிராக எல்லா எவிடன்ஸையும் ஒண்ணு விடாம கலெக்ட் பண்ணின போலீஸ் ஒரு நபரை அரெஸ்ட் பண்றாங்க. அந்த நபர் வேற யாரும் இல்ல, இறந்து போன ராதாவோட ஹஸ்பண்ட் மோகன் ரெட்டி தான். திருவிழாவுக்காக தன்னோட அம்மா வீட்டுக்கு போன ராதாவுக்கு அன்னோன் நம்பர்ல இருந்து ஒரு மெசேஜ் வந்திருக்கு. அந்த மெசேஜ்ல நான் காசிரெட்டி பேசுறேன்னு வந்திருக்கு. இதை பார்த்த ராதா அந்த மெசேஜுக்கு எந்த ஒரு ரிப்ளையும் பண்ணல. ரெண்டு மூணு தடவை மெசேஜ் வந்ததுக்கு அப்புறம் கூட ராதா ரிப்ளை பண்ணாததுனால கடைசியா நான் கடனா தர வேண்டிய பணத்துல ஒரு பகுதியை தர்றேன், சோ நீ பாமூர் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துருன்னு மெசேஜ் பண்ணிருக்காங்க. இந்த மெசேஜை பார்த்ததுக்கு அப்புறம் தான் ராதா பஸ் ஸ்டாண்டுக்கு வர்றதுக்கு ஓகே சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த மெசேஜை பண்ணினது காசிரெட்டி இல்ல, ராதாவோட ஹஸ்பண்ட் மோகன் தான்.
கரும்பு வியாபாரி கிட்ட போலீஸ் ஒரு போட்டோவை காமிச்சாங்கன்னு சொல்லியிருப்பேன். அந்த போட்டோ இந்த மோகன் ரெட்டியோட போட்டோ தான். ஏன்னா போலீஸ் தலைமறைவா இருந்த காசிரெட்டியை கண்டுபிடிச்சு இன்வெஸ்டிகேட் பண்ணுனதுல இந்த கொலைக்கும் காசிரெட்டிக்கும் துளி அளவு கூட சம்மந்தம் இல்லைன்னு தெரிய வந்திருக்கு. அதனால போலீஸோட எல்லா சந்தேகமும் ராதாவோட ஹஸ்பண்ட் பக்கம் திரும்பி இருக்கு. ஏன்னா ராதா இறந்து போன அன்னையில இருந்து மோகன் ரெட்டியோட சில ஆக்டிவிட்டிஸ் டிஃப்ரெண்டா இருந்ததை போலீஸ் கவனிச்சிருக்காங்க. இப்போ பஸ் ஸ்டாண்டுக்கு போன ராதா அங்க இருந்த ஒரு ரெட் கலர் காரை பார்த்து பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. ஏன்னா அந்த காருக்குள்ள ராதாவோட ஹஸ்பண்ட் மோகன் ரெட்டி இருந்திருக்காங்க. இப்போ மோகன் தன்னோட ஒய்ஃப் கிட்ட எதுக்காக இந்த பிளேஸ்க்கு வந்தேன்னு கேட்டுட்டு அந்த காருக்குள்ள ஏற சொல்றாங்க. கார்ல ஏறின ராதாவை ஆள் நடமாட்டம் அதிகம் இல்லாத ஒரு பகுதிக்கு கூட்டிட்டு போறாங்க. அந்த பகுதிக்கு போனதுக்கு அப்புறம் தான் தனக்கு மெசேஜ் பண்ணி இந்த இடத்துக்கு வர சொன்னது காசிரெட்டி கிடையாது, தன்னோட ஹஸ்பண்ட் மோகன்னு ராதாவுக்கு தெரிய வந்திருக்கு. இதனால ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த சண்டையில கோபமான மோகன் தன்னோட ஒய்ஃப பலமா அடிச்சு சித்திரவதை பண்ணிருக்கான். கூடவே அந்த பொண்ணோட முகத்தை கல்லால அடிச்சு சதைச்சிருக்கான். இதுக்கப்புறமா தான் ராதாவோட கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணிருக்கான். இதுக்கப்புறமா தன்னோட மனைவியோட இறந்த சடலத்தை கார் டிக்கில வச்சு ஆக்சிடென்ட் ஆன மாதிரி செட் பண்றதுக்காக நைட்டோட நைட்டா ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதியில தூக்கி வீசிட்டு போயிருக்கான். ஆனா சம்பவம் நடந்த அன்னைக்கு ராதாவோட மொபைல் சிக்னலும் மோகன் ரெட்டியோட மொபைல் சிக்னலும் ஒரே இடத்துல இருந்ததை வச்சு போலீஸ் இந்த கேஸ்ல உள்ள கில்லரை ரீச் பண்ணிருக்காங்க. ராதா என்னைக்கு தன்னோட ஃப்ரெண்டு காசிரெட்டிக்கு பணம் கொடுத்து ஏமாந்து போனாங்களோ அன்னையில இருந்து சந்தோஷமா போயிட்டு இருந்த இந்த தம்பதியோட வாழ்க்கையில புயல் வீச ஆரம்பிச்சிருக்கு. எண்பது லட்சம் பணத்தை கடனா கொடுத்து இழந்ததுனால ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இவங்க ரெண்டு பேருக்கும் அடிக்கடி சண்டை வந்துட்டே இருந்திருக்கு. சோ கடனா கொடுத்த பணத்தை திரும்ப வாங்குறதுக்காக ராதா அடிக்கடி தன்னோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு போய்கிட்டே இருந்திருக்காங்க. ஆனா மோகன் ரெட்டியோட மனசுல தன்னோட ஒய்ஃபுக்கும் காசிரெட்டிக்கும் ஏதோ ஒரு தப்பான உறவு இருக்குது. அதனாலதான் தொழில் மேல கவனம் காட்டாத காசிரெட்டி நஷ்டத்தை ஏற்படுத்தி இருக்கான். ராதாவும் அடிக்கடி அவ வீட்டுக்கு தான் போயிட்டு இருக்கா. நாலு வருஷமாகியும் இன்னும் வர கடனா கொடுத்த பணத்தை வாங்கின மாதிரியே தெரியல. சோ கண்டிப்பா இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில தப்பான உறவு இருக்குன்னு மோகன் திங்க் பண்ணிருக்காங்க. இதனால தன்னோட மனைவி மேல மோகனுக்கு கோபம் வந்திருக்கு. தன்னை ஏமாத்தின ராதா உயிரோட இருக்க கூடாதுன்னு நினைச்சு ஒரு புது சிம் கார்டை காசிரெட்டியோட பேர்ல வாங்கி காசிரெட்டி பேசுற மாதிரி மெசேஜ் பண்ணி ராதாவை கொலை பண்ணிருக்கான். ஆனா இந்த கொலைக்கு போலீஸ் இன்னொரு காரணத்தையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அது என்னன்னா ராதாவோட பேர்ல ஒன்றரை கோடி இன்சூரன்ஸ் பணம் இருந்திருக்கு. இப்போ ராதாவோட நடத்தையில சந்தேகப்பட்ட மோகன் ராதாவை கொலை பண்ணிட்டு அந்த இன்சூரன்ஸ் பணத்தை வச்சு கடனை எல்லாம் அடைச்சு மீதி பணத்தை தானே அனுபவிக்கலான்னு முடிவு பண்ணிருக்கான்னு சொல்லப்படுது. கடைசியா மோகன் ரெட்டி தான் இந்த எல்லா பயங்கரத்துக்கும் காரணம்னு தெரிஞ்சுக்கிட்ட போலீஸ் மோகனை அரெஸ்ட் பண்ணி ஜெயில அடைச்சிருக்காங்க. இன்னும் வர இந்த கேஸோட விசாரணை கோர்ட்ல நடந்துட்டு தான் இருக்குது.
சந்தேகம் அப்படிங்கிற ஒரு கொடிய நோயால ராதாவோட வாழ்க்கை சின்ன பின்னமாகிருக்கு. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் மேலையும் ஒய்ஃப் ஹஸ்பண்ட் மேலையும் முழுமையான நம்பிக்கை வச்சா மட்டும்தான் கடைசி வரை அந்த லைஃப் சந்தோஷமா இருக்கும். ஒருவேளை உங்க லைஃப் பார்ட்னரோட நடத்தையில சந்தேகம் வந்தா ரெண்டு பேரும் தனியா பேசி முடிஞ்ச வர ஒன்னா வாழ ட்ரை பண்ணுங்க. அப்படி தனியா பேசியும் சொல்யூஷன் கிடைக்கலன்னா பிரிஞ்சு வாழ்றதே நல்லது. இந்த கேஸ்ல வர்ற மோகன் அவனாவே கற்பனை பண்ணி தன்னோட மனைவியோட நடத்தையில சந்தேகப்பட்டு கொடூரமா கொலை பண்ணிருக்கான். இந்த நபரோட செயலை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.